நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய சட்டவரைவு பயங்கரவாத தடைச்சட்டத்தை விட மோசமானது. அனுர அரசுக்கு மீ சுமந்திரன் கடும் கண்டனம். நுவரெலியாவில் நீடிக்கும் எரிபொருள் தட்டுப்பாடு, போக்குவரத்து சீராகியும் விநியோக இன்மையால் மக்கள் கடும் அவதி. ஆறாயிரம் வீடுகள் முழுமையாக சேதம், புதிய வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க அரசு திட்டம். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பதிமூன்றாவது திருத்தத்தால் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது, கூட்டாட்சி தீர்வு கோரி பாமக தலைவர் அறிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக அனுர அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள புதிய சட்டவரைவு முன்னைய சட்டங்களை விட மோசமான விடயங்களை கொண்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் என்ற புதிய வரைவு நீதியமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த சுமந்திரன், தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இருந்தபோது இந்த சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என்று கூறிவிட்டு இப்போது அதைவிட கடுமையான சட்டத்தை கொண்டு வருவது ஏற்புடையதல்ல என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தேர்தல் அறிக்கையில் இச்சட்டம் நீக்கப்படும் என்றே குறிப்பிடப்பட்டதே தவிர பெரிதொரு சட்டத்தால் அது பாதீடு செய்யப்படும் என்று கூறப்படவில்லை. இந்த புதிய வரைவின் உள்ளடக்கங்கள் மிக ஆபத்தானது என்பதால் அதனை தமது கட்சி முற்றாக எதிர்ப்பதோடு இது தொடர்பான விரிவான ஆட்சேபனைகளை விரைவில் நீதியமைச்சுக்கு அனுப்பி வைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமையல் எரிவாயு சிலிண்டர் இன்மையால் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றன. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக நுவரெலியா மாவட்டம் பாரியளவு அழிவுகளை சந்தித்தது. அந்த வகையில் மாவட்டத்திற்கு போக்குவரத்து வீதிகள் பல துண்டிக்கப்பட்டன. அதற்கமைய கண்டி நுவரெலியா பிரதான வீதி முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் நுவரெலியா முதல் தலவாதனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்லும் மக்கள் பல சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். குறித்த பேரழிவு ஏற்பட்ட தினத்திலிருந்து இன்று வரை பம்பரகல, டோபாஸ், குடோயம், லபுக்கலை, கொட்டகல, வெதமுல்ல, பலாகுல்ல, ரம்பொட, தலவாதண்டை மற்றும் புசல்லாவ ஆகிய பகுதிகளுக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் இன்று வரை விநியோகிக்கப்படாததன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இப்பிரதேசங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் விற்பனை செய்யும் நிலையங்கள் காணப்படுகின்ற போதிலும் அங்கே எரிபொருள் சிலிண்டர்கள் இல்லை என்பதன் காரணமாக குறித்த பிரதேசம் மற்றும் அதனை சூழ உள்ள தோட்டப்பகுதிகளில் வாழும் பெரும் திரளான குடும்பங்கள் நுவரெலியா மற்றும் புசல்லாவ நகரங்களுக்கு முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு அமர்த்தி மூவாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரத்தி ஐநூறு வரை செலவு செய்து சிலிண்டர்களை கொண்டு வர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதிகளுக்கு செல்லும் கண்டி நுவரெலியா வீதி உடைந்துள்ளதன் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக விநியோகஸ்தர்கள் தெரிவித்து வருகின்ற நிலையில் தற்போது குறித்த வீதி ஊடாக போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் குறித்த சமையல் எரிவாயு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு மாத்திரம் பயணிப்பதில் உள்ள சிக்கல் என்ன என்பதை பொதுமக்கள் வினாவுகின்றனர். எனவே பிரதேசங்களில் வாழும் மக்களின் நலன் கருதி இந்த பிரச்சினை தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை துரித கதியில் முன்னெடுப்பதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தித்வா சூறாவளியால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இன்று அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக மாவட்ட செயலாளர்கள் ஊடாக மாற்று நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சூறாவளி காரணமாக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் பகுதிகளும் சேதமடைந்துள்ளன. வீடுகள் சேதமடையாவிட்டாலும் சில பகுதிகளில் தொடர்ந்து வசிப்பதற்கு பாதுகாப்பற்றவையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தகைய பகுதிகளில் உள்ள மக்களை மீள குடியேற்றுவது கட்டாயமாகும். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை குறுகிய காலத்துக்குள் வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பல இடங்களில் வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இதற்கான நிதி வசதிகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி செயலகம் இணைந்து செயற்படுவதுடன் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களும் இணைந்து முதற்கட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இவ்வாறானதொரு அனர்த்தம் ஏற்படும் போது பாதிப்புகளை தவிர்க்கும் நோக்கில் அதிக அவதானமிக்க பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களில் குடியேற்ற முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு மூன்றாம் நிலை சிகப்பு மண் சரிவு எச்சரிக்கையை நீடித்துள்ளது. கண்டியில் உள்ள உடதும்புர, மெதுதும்புர மற்றும் மினிபே, நுவரெலியாவில் நில்தன்னஹின்ன, மதுரட்ட, வலப்பன ஆகிய பகுதிகள் பாதிக்கப்பட்ட இடங்களில் அடங்கும். பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பல பகுதிகளுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டையில் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் மற்ற இடங்களில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிராகரித்து தமிழ் தேசியத்தை அங்கீகரிக்கும் வகையிலான கூட்டாட்சி அரசியல் முறையை உருவாக்கப்பட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த சனிக்கிழமையன்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையின் பிரதிநிதிகள் தன்னை சந்தித்த போது முன்வைத்த விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்வதாகவும் பதிமூன்றாம் திருத்தத்தின் மூலமாக முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றையாட்சிக்குழு அதிகாரங்களை பகிர முடியாது என இலங்கை உச்ச நீதிமன்றம் முப்பத்தி இரண்டு முறை தீர்ப்பளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தற்போது அனுர அரசாங்கம் கொண்டுவர முயற்சிக்கும் புதிய அரசியல் யாப்பு வரைவானது சிங்கள பௌத்த பெரும்பான்மை அதிகாரத்தை உறுதிப்படுத்தும் ஒன்றாகவே அமையும் என விமர்சித்துள்ளதோடு, எனவே தமிழ் தேசியத்தின் தனித்துவமான இறையாண்மை மற்றும் சுயாதீன உரிமையை உறுதிப்படுத்தும் கூட்டாட்சி முறையை உருவாக்குவதே இன அழிப்பிலிருந்து தமிழர்களை பாதுகாப்பதற்கான ஒரே வழி என்றும் இத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த இந்திய ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.